அனைவருக்கும் வணக்கம். பவானி முத்துசாமி, ALP ஜோதிடர். நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்கும் விடை கொடுக்குற ஒரு இடமாக தான் நம்ம ஜோதிடத்தை பார்க்குறோம். ஜோதிடர்கள் ஒரு விஷயம் சொன்னால் அதை அப்படியே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ரொம்ப கம்மியான சதவிகிதம் தான் இருப்பாங்க. ஏன்னா நாங்களே நிறைய பேரை பார்த்துட்ருக்கோம். பார்க்குற விஷயங்கள் நம்ம சொல்லுவோம், இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டாம் பிரச்சனை ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிற நிறைய விஷயங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா அதை மறுபடியும் செஞ்சுட்டு அந்த பாதிப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்மகிட்ட ஜாதகம் வந்து பார்க்குறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பேசியிருந்தேன். இப்போது இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இப்போ ALP லக்னம் படி பார்க்கும்போது பதினோராம் அதிபதி பிரச்சனைக்குரிய இடத்துல எட்டாம் இடத்துல இருக்குது ALP லக்னத்துக்கு. இப்போ நான் சொல்லியிருந்தேன், இல்லைங்க இன்னும் ஒரு வருட காலம் வந்து இரண்டாம் திருமணம் சார்ந்து எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். ஆனால் தெரிஞ்ச நபர்கள் யாராவது இருப்பாங்க, உங்களுக்கு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கூட இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். ஆமான்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக இரண்டாம் திருமணத்திற்கு ஒரு அமைப்பு வந்திருக்குங்க, அவங்கள பண்ணிக்கலாமான்ற ஒரு ஐடியாவில் தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஒரு வருடம் வெயிட் பண்ணுங்க, எதுவுமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டாம், இவங்கள தான் திருமணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி ஒரு வருஷம் கழித்து நீங்கள் முடிவெடுங்க, நான் இப்போ எடுக்கிற முடிவுகள் எதுவுமே சரியாக இருக்காது அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாம் திருமணத்திற்கு வந்த ஆணுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவரோட ஜாதகப்படி இரண்டாம் திருமண அமைப்பு இருக்கா அப்படின்றத பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவருக்கு திடீர்னு இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பு இருக்குங்க, சொந்தத்திலேயே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது தெரிஞ்சவங்க மூலயமா. இந்த நேரத்தில் அவர் பண்ணினார்னா அவருக்கு சரியாக இருக்காது. இப்போ அவர் வெயிட் பண்ணி பண்ணினாரு, ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு இரண்டாம் திருமணம் பண்ணால் ரெண்டு பேர்த்துக்குமே நல்லா இருக்கு. அவரோட தனிப்பட்ட ஜாதகத்திலையுமே இந்த க ஒரு வருடம் வந்து அவருக்கு சரியா இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருந்தோம். கேட்டாங்களே தவிர அவங்க மனசு வந்து ஏற்றுக்கல, ஒரு வருஷம் வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட திருப்பி திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ திடீர்னு ரெண்டு நாள் முன்னாடி அவங்க கூப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவர் நம்பிக்கையாக அவர் தான் நம்மளை திருமணம் பண்ணிக்க போறாரு அப்படின்ட்டு இருந்தவங்க அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. திடீர்னு திருமணமாகி அதில் பிரச்சனையும் இருக்குது, நீங்கள் என்ன ஒரு வருடம் முடிவு எடுக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க, அதை இப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. என்ன திருமணத்துக்கு நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அந்த காலகட்டம் மாறுற வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்ற விஷயங்கள் நிறைய நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுவும் ALP ஜோதிடத்தில் ரொம்ப துல்லியமாக இந்த இந்த டைம்லேருந்து இந்த டைம் வரைக்கும் திருமணத்திற்கான அமைப்பு இல்லை, இது வரைக்கும் பண்ணுனா பிரச்சனையாக தான் இருக்கும், வெயிட் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோன்னா அதை வந்து எல்லாராலையும் ஏற்றுக்க முடியல. ஜாதகம் பார்க்க வரும்போது இன்னும் ஒரு வருட காலம் வெயிட் பண்ண சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பட் அந்த டைமில் திருமணம் நடந்தால் சரியாக இருக்காதுன்ற பட்சத்தில் தான் நம்ம சொல்லுவோம். அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ஜோதிடரை பார்க்க போகும்போது அது சரியாக இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை அப்படின்றது வரணும்னா முதல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஜோதிடத்தில் எதெல்லாம் ந சாத்தியம் எதெல்லாம் சாத்தியம் இல்லை. நம்ம ALP ஜோதிடத்துடைய டேக்லைனாக வச்சுருக்கிறதே வந்து உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. ஃபஸ்ட்டு நீங்கள் உணரணும், அப்போ அப்போ தான் வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு உணர்த்த முடியும், ஓகே இது சரியாக இருக்குது அப்படின்றது. அப்போது நம்ம உணர்றதுக்கு என்ன பண்ணணும்னா ஜோதிடம் படித்தால் மட்டும்தான் இதோட துல்லியத்தன்மை, இது எந்த அளவுக்கு அவ்வளோ பேருக்கும் சரியாக இருக்குது அப்படின்றத உங்களால் உணர முடியும். ஏன்னா கிளாஸில் நீங்கள் மட்டும் வரப்போகிறதில்ல, உங்களை மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் படிப்பாங்க. அவங்க எல்லாருமே கேட்குற கேள்விகளுக்கு நம்ம சொல்கிற பதில்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்றது நீங்களே கிளாஸில் நேரடியாக பார்ப்பீங்க. அதனால் இன்றைக்கி ஜோதிடர்களை நீங்கள் பார்க்கும்போதும் போகும்போது நம்பிக்கையோடு போகிறீங்களா அப்படின்றது நம்பிக்கையோடு போவீங்க. ஆனால் அங்கே நீங்கள் எதிர்பார்க்குற பதில் வந்தால் மட்டுமே தான் அந்த நம்பிக்கை நீங்கள் உங்களுக்கு இருக்குது. நாங்கள் சொல்கிற பதிலில் வந்து நீங்கள் கேட்குற டைமில் அது நடக்காதுன்னோ, இல்லை இவ்வளோ நாள் தள்ளி போகும், இல்லை அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்லும்போது அந்த நம்பிக்கை அங்கே இழந்துடுறீங்க. அப்போ வேற ஒரு ஜோதிடரை பார்ப்போம், அவங்க சரியாக சொல்லுவாங்க, அவங்க வந்து நம்ம எதிர்பார்க்குற பதில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்து ஜோதிடர்களை மாற்றிட்டு இருக்கீங்களே தவிர உங்களுடைய புரிதல் மாற்றிக்க மாட்டேன்றீங்க. அதனால தான் Podhuvudaimoorthy சார் வந்து ஜோதிடத்தை எல்லாரும் கற்றுக்கணும், ஏன்னா நம்ம சொல்கிறதுல வர்ற நம்பிக்கையை விட அவங்க கற்றுக்கும் போது அதை உணர்றது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றதுனால தான் கிளாஸும் அரேஞ்ச் பண்ணி பேசிக் கிளாஸு அட்வான்ஸ் கிளாஸும் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஜோதிடர்களை பார்க்க போகும்போது நம்பிக்கை இருக்கா இல்லையன்றதை விட ஜோதிடம் படிங்க, ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை வரும். நன்றி.